திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நல்ல சிந்தனையோடு அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை அற்புதமாக ஓதி நல்ல சொற்களை பேசி நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகின்ற அருளுரைகளை எல்லாம் கேட்டு அகமகிழ்ந்து நாட்டிலே வறுமையே இருக்கக்கூடாது என்று நீங்கள் நாள்தோறும் நினைத்து கூறி செழுமையும் செம்மையும் சிறப்புற இருக்க நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாளில் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப்பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று ஞானசம்பந்த பெருமானுடைய மூன்றாம் திருமுறையிலிருந்து 112வது பதிகம் திருப்பல்லவனீஸ்வரம். நேற்றும் திருப்பல்லவனீஸ்வரம் முதலாம் திருமுறை பார்த்தோம். இந்த பல்லவனீஸ்வரத்திலே பாம்பணிந்த சாம்பசிவமூர்த்தி, அந்த சாம்பசிவமூர்த்தியை ஏற்றி பாடி அருளியது இந்த இசைப்பதிகம். இதாவது இந்த பாடலில் ரெண்டே அடிதான், அதுக்கு ஈரடி பழம்பஞ்சுரம், பண் வந்து பழம்பஞ்சுரம். ரொம்ப அருமையாக இருக்கு. பரசு பாணியார் பாடல் வீணையர் என்று தொடங்குகிறார் இந்த பதிகம். பரசு பாணியார் பாடல் வீணையர் பட்டினத்துறை பல்லவனீஸ்வரர். இங்கே நான்காவது பாடல் பெருமானிடத்திலே சொல்லலாம். பண்ணில் யாழினர் பண்ணில் யாழினர் பயிலும் முந்தையர், பண்ணில் யாழினர் பயிலும் முந்தையர். பட்டினத்தூரை பல்லவனீச்சரத்து அண்ணலாய் இருப்பார். பட்டினத்தூரை பல்லவனேச்சரத்து அண்ணலாய் இருப்பார். இவர் தன்மை யார் அறிவார்? இவர் தன்மை யார் அறிவார்? யார் அறிவார் இவர் பெருமையை என்பார் திருமூலர். இங்கே இறைவன் பண் இசைக்கும் யாழினை உடையவர். கையிலே யாழை ஏந்தி இருக்கிறார் பண்ணை இசைப்பதற்காக. பண்ணிசைக்கும் யாழினை உடையவர். இன்னொரு வாத்தியம் இருக்கே, மொந்தை என்று ஒரு வாத்தியம். அந்த மொந்தைங்கிற வாத்தியத்தை வாசிப்பவர் யாரு? காவிரி பூம்பட்டினத்து பல்லவனீஸ்வரத்திலே விரும்பி வீற்றிருந்து அருளக்கூடியவர். எளிமை சுவாமி விரும்பி வீற்றிருக்கணும், விரும்பி உகந்திருத்தல்னு சொல்வார். பல்லவனீஸ்வரத்திலே விரும்பி வீற்றிருந்து அருளக்கூடிய தலைவர் யாரு? நம்பெருமான் சிவபெருமான் தான். அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய தன்மை எப்படிப்பட்டது யாராலும் சொல்ல முடியுமே என்பதை யார் அறிவார்? யார் அறிவார்? இவரது தன்மை எத்தகையது என்பதை யார் அறிவார் என்று பாடுகிறார். பண்ணில் யாழினர், பண்ணோடு கூடிய யாழ், அதுதான் பயன் உள்ளது. பண்ணில்லாத யாழ் என்ன பயன்? பண்ணோடு கூடிய யாழை உடையவர். மொந்தைன்னா ஒரு வகையான வாத்தியம். மொந்தை என்பது ஒரு வாத்தியம். இந்த யாழை இசைத்து கொண்டு மொந்தை என்னும் வாத்தியத்தையும் வாசிக்கக்கூடியவராக நம்பெருமான் சிவபெருமான் பல்லவனீஸ்வரத்திலே வீற்றிருக்கிறார். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் காவிரி பூம்பட்டினத்து திருப்பல்லவனேஸ்வரம், காவிரி பூம்பட்டினத்து திருப்பல்லவனேஸ்வரம் சென்று அங்குள்ள பெருமானை பாடி, சாம்பசிவமூர்த்தியை ஏற்றி பாடி, அவனுடைய புகழையெல்லாம் எடுத்து பாடி அவனையும் மகிழ்வித்து நாமும் மகிழ்வோம், மற்றவர்களையும் மகிழ்விப்போம், அவன் அருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. இந்த காணொளியை காணுகின்ற அன்பர்கள் அத்தனை பேரும், உற்றார்கள், உறவினர்கள், நண்பர்கள், அடியவர்கள் எல்லோருக்கும் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி என்று சப்ஸ்கிரைப் செய்து அனைவரும் கண்டு இன்புறுமாறு செய்யுமாறு வேண்டி பணிவோடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.